நம்ம எல்லாருமே ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம். அந்த அரிசி எங்கேருந்து வருதுன்னா நெல் சேமிப்பு நிலையத்திலிருந்து வருது. நெல் சேமிப்பு நிலையத்துக்கு யார் நெல் கொடுக்குறான்னு பார்த்தோம்னா உழவர்கள் கொடுக்குறாங்க. அப்போ ரேஷன் கடையில் போட அரிசி வந்து கெட்ட சுமல் வரும், நல்லாவே இருக்காது, பார்க்க வந்து கருப்பாக இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். அப்போ உழவர்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு கேவலமான அரிசியை உற்பத்தி பண்ணி கொடுக்குறான்னு பார்த்தோம்னா அப்படிலாம் இல்லை. உழவர்கள் வந்து தரமான தூய்மையான ஆரோக்கியமான நெல்லை தான் உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி பண்ணி என்ன பண்றாங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்தை வந்து விற்பனை பண்றாங்க. அப்போ நெல் கொள்முதல் நிலையம் வந்து உழவர்கள் வந்து நல்ல அரிசியை தான் வாங்குறாங்க. உழவர்களிடமிருந்து வாங்கிய நெல்மணியை சேமித்து வைப்பதற்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சரியான வந்து நெல் பாதுகாப்பு நிலையம் கிடையாது. சொல்லப்போனா வந்து எல்லா மாவட்டத்துக்கும் வந்து நெல் கொள்முதல் நிலையம் இருக்கு. ஆனா நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து அந்த நெல்லை வந்து பாதுகாத்து வைப்பதற்கு வந்து எந்த ஒரு கிடங்கும் கிடையாது, எந்த ஒரு கட்டிடமும் கிடையாது, எந்த ஒரு பாதுகாப்பு அறையும் கிடையாது. ஆனா வந்து உழவர்கள் நெல்லை வாங்கி என்ன பண்றாங்கன்னா அப்படியே ரோட்ல போட்டுறாங்க, சும்மா அடுக்கி வச்சிருக்காங்க, தார்பாயை போட்டு மூட போட்டுறாங்க. அப்படிங்கும்போது மழை காலத்துல தண்ணி படும், அதே மாதிரி வந்து பனிக்காலத்துல வந்து ஈரம் பட்டு அந்த நெல் வந்து நல்ல தரமான ஆரோக்கியமான தூய்மையான நெல்மணி என்ன போனா புழுத்து போயிடுது, கெட்டு போயிடுது. கெட்டு போன நெல்மணியை வந்து என்ன பண்ணாங்கன்னா வெயில்ல காய போடுறாங்க. காய போட்டு அதை அரைச்சி அதை ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சி அதைத்தான் வந்து ரேஷன்ல கொடுக்குறாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு எவ்வளவு துட்டு செலவழிக்கு? தமிழ்நாடு அரசு வந்து நெல்மணியை கொள்முதல் பண்ணுவதற்கு பல கோடி ஒதுக்குது. அப்போ பல கோடி நீங்க ஒதுக்குறீங்க. அப்படி கொள்முதல் செய்யப்பட்ட நெல்மணியை வந்து நீங்க பாதுகாத்து வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தூய்மையான ஆரோக்கியமான தரமான வந்து அரிசியை கொடுக்க முடியும். ஆனா தமிழ்நாடு அரசு வந்து முழுக்க முழுக்க வந்து சமாதி கட்டுவதற்கு வந்து பல கோடி செலவழிக்கிறாங்க. சிலை வைக்கிறதுக்கும் மணிமண்டபம் கட்டுவதற்கும் பல கோடி செலவழிக்கிறீங்க. யார் யாருக்கும் நீங்க பல கோடியில வந்து மணிமண்டபம் கட்டுறீங்க. அந்த மணிமண்டபம் கட்ட காசுல வந்து நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து நெல்லை சேமித்து வைப்பதற்கு ஒரு கட்டிடம் கட்டி வச்சு அந்த கட்டிடத்துக்கு வந்து நீங்க யாருக்கு நீங்க மரியாதை செலுத்த போறீங்க, யாருக்கு நீங்க மணிமண்டபம் கட்ட போறீங்களோ அவங்க பேரை அந்த நெல் கொள்முதல் நிலையத்துக்கு வச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்க பேர் வந்து காலங்காலமா நிலைச்சு நிற்கும். ஆனா வந்து நீங்க மணிமண்டபம் கட்டுறேன், கல்லறை கட்டுறேன், சிலை வைக்கிறேன் அப்படின்ட்டு கொள்ளடிக்கிறேன், அங்க கொள்ளடிக்கிறேன், இங்க கொள்ளடிக்கிறேன்னு நம்ம மக்களுடைய வரி பணத்தை ஃபுல்லா நீங்க வீணடிக்கிறீங்க. வீணடிச்சது மட்டும் இல்லாம வந்து உழவர் வயிற்றுல நீங்க அடிக்கிறீங்க. சொல்ல போனா உழவர்கிட்ட இருந்து நீங்க நெல்மணியை வாங்குறீங்க, எல்லாத்தையும் வாங்க மாட்டேங்கிறீங்க. ஒரு 50 லாரி வந்து நெல் கொள்முதல் நிலையத்தை பார்த்து போச்சுன்னா அதுல 10 லாரி 20 லாரி தான் நீங்க நெல் வாங்குறீங்க. எங்கிட்ட வைக்க இடம் இல்லை, எங்கிட்ட வைக்க இடம் இல்லை அப்படின்ட்டு ரோட்ல அடிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. ரோட்ல அடிக்க வச்ச உடனே மழை பெய்யுது, மழை பெஞ்சு எல்லா நெல்மணியும் முளைச்சி வம்பா போயிடுது, வீணா போயிடுது.